Hello friends, இன்னைக்கு நம்ம சேனல்ல பார்க்க போற திரைப்படத்தோட பேர் என்னன்னா வுட் ஜாப்ங்கிற ஒரு அழகான ஃபீல் குட் மூவியை பத்தி தான் இன்னைக்கு நம்ம சேனல்ல பார்க்க போறோம். இந்த திரைப்படத்தோட ஒன்லைன் என்னன்னா, சிட்டிலேயே பிறந்து வளர்ந்த நம்ம ஹீரோ ஒரு வேலைக்காக கிராமத்துக்கு வரான். கிராமத்துக்கு வந்ததுக்கு அப்புறம் அந்த வாழ்க்கை அவனுக்கு பிடிச்சதா இல்ல திருப்பி அவன் சிட்டிக்கே போனான்ங்கிறதான் மீதி கதை. இயற்கை சம்பந்தப்பட்ட நிறைய விஷயங்கள் இந்த திரைப்படத்துல ரொம்பவே அழகா சொல்லியிருப்பாங்க. இப்பதான் நம்ம சேனலுக்கு புதுசா வரீங்கன்னா சப்ஸ்கிரைப் பட்டன் அமைக்கிட்டு பக்கத்துல இருக்கிற பெல் பட்டன் அமைக்கிறீங்க. சரி வாங்க இப்ப நம்ம கதைக்குள்ள போலாம். படத்தோட ஸ்டார்டிங்லயே எல்லா ஸ்கூல் பசங்களும் பயங்கர சந்தோஷமா இருக்காங்க. ஆனா நம்ம ஹீரோ மட்டும் பயங்கர சோகமா இருக்கான். ஏன்னா நம்ம ஹீரோ எக்ஸாம்ல ஃபெயில் ஆயிருப்பான். இவன் கூட படிச்சவங்க எல்லாம் இப்ப காலேஜுக்கு போக போறாங்க. ஆனா இவன் மட்டும் இன்னொரு வருஷம் படிக்கணும். இந்த எல்லா விஷயத்தையுமே அவள் அவர்கிட்ட போய் சொல்றான். ஏய் நீ கவலைப்படாத, ஒரு வருஷம் தானே, நீ ஃபர்ஸ்ட் காலேஜுக்கு போ, அதுக்கப்புறம் நான் பின்னாடியே வந்து சேர்ந்துடுறேன் அப்படின்னு சொல்ல, ஒரு வருஷம் தானே, அது வரைக்கும் நீ நானும் கொஞ்சம் பிரேக் எடுத்துக்கோன்னு நாசுக்கா நம்ம ஹீரோவை அப்படியே கழட்டி விட்டுட்டு போயிடுறா.
அவனோட லவ்வர் என்ன சொல்றானா,
இதை நினைச்சு நம்ம ஹீரோவுமே பயங்கர சோகமா இருக்கான். ஹீரோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் அவங்க காலேஜ் போறதை நினைச்சு ரொம்பவே சந்தோஷமா இருக்காங்க. ஹீரோட ஃப்ரெண்டுமே ஹீரோவை பார்த்து, டேய் எதுக்குடா வருத்தப்படுற, இந்த உலகத்துல அவன் மட்டும் தான் பொண்ணா என்ன, வேற பொண்ணு இல்லையா, கவலைப்படாதடா அப்படின்னு சொல்ல நம்ம ஹீரோ பயங்கர குஷியாயி அவனு தண்ணி அடிக்க ஆரம்பிச்சிடறான். இப்ப இவனுங்க எல்லாம் கழுத்து வரைக்கும் குடிச்சிட்டு அப்படியே நடந்து போயிட்டு இருக்கானுங்க. ஹீரோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் நான் இந்த கோர்ஸ் படிக்க போறேன், நான் இந்த யூனிவர்சிட்டியில சேர்ந்து படிக்க போறேன்னு படிப்பை பத்தி பேசிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஆனா நம்ம ஹீரோவுக்கு லைஃப்ல என்ன பண்ண போறேன்னே தெரியல. அப்படியே யோசிச்சிட்டே வந்துகிட்டு இருக்கான். இப்ப என்ன பண்றானா, வேகன்சி சம்பந்தப்பட்ட நிறைய புக்ஸ் இருக்கு. நம்ம ஹீரோக்குமே இதுக்கு மேல படிக்கிறது சுத்தமா பிடிக்கல. அதனால ஒரு வேலைக்கு போலான்னு முடிவு பண்றான். கண்ணை மூடிட்டு அவன் வாயில இருக்கிற பபிள் காம ஏதோ போஸ்டர் மேல துப்புவான். அதுல எந்த போஸ்டர் மேல போய் படுதோ அந்த வேலைக்கு போலாம் நம்ம ஹீரோ முடிவு பண்றான். இப்ப அதே மாதிரி துப்புறான். பார்த்தா அது நேவில போய் விழுகுது. நேவி வேலையை பார்த்த உடனே இத்தனை நாளா ஸ்கூல்ல கஷ்டப்பட்டுட்டு இப்ப ஆறு மாசம் போய் கடல்ல கஷ்டப்படணுமா, அதெல்லாம் வேணாம், வேற வேலைக்கு போவேன்னு பாத்துக்கிட்டு இருக்கான். அந்த நேவி போஸ்டருக்கு பின்னாடி இன்னொரு ஜாப் இருக்கு. அந்த ஜாப் போஸ்டர்ல இருக்கிற அந்த பொண்ணோட போட்டோ எனக்கு ரொம்ப பிடிச்சிரும், இந்த புள்ளைய கரெக்ட் பண்ணியே ஆகணும்னு இப்ப அந்த வேலைக்கு கிளம்பி போறான். அது மட்டும் இல்லாம அங்க இருக்கிற ஜாப்ல இதுக்கு மட்டும்தான் படிப்பு தேவை கிடையாது. ஏன்னா மரம் வெட்டுறது மட்டும்தான் வேலை. அதனால இதுக்கு கிளம்பி போவன்னு இவன் சந்தோஷமா கிளம்புறான். ட்ரெயின்ல போயிட்டு இருக்கும்போது அவன் ஃப்ரெண்டு கூட கேக்குறான், ஏன்டா ஒரு வருஷம் ஸ்கூல் படிச்சுட்டு என் கூட காலேஜுக்கு வரலாம்ல, எதுக்காக நீ காட்டு வேலைக்கு போறேன்னு ஹீரோட ஃப்ரெண்டு கேட்க அதுக்கு ஒரு பதில் சொல்றான் பாருங்க நம்ம ஹீரோ. ஏ இயற்கைடா இயற்கை, நான் அந்த மாதிரி வேலை பாக்குறதுனால என்னால காட்டை காப்பாத்த முடியும், காட்டை காப்பாத்துனா உலகத்துக்கு நல்லது தானே அப்படின்னு இஷ்டப்படி அடிச்சு விட்டுக்கிட்டு இருக்கான். இந்த மாதிரி இவன் பேசிட்டு இருக்கும்போது அவ ஆள் கூப்பிடுறா. அவன் ஃப்ரெண்டு போனை கட் பண்ணிட்டு அவ ஆள் போனை அட்டன் பண்றான். இவனுமே அவ ஆளை பார்த்து ஹலோ ஹலோன்னு சொல்ல அவ ஆள் பேசுறது எதுவுமே நம்ம ஹீரோக்கு சுத்தமா கேட்க மாட்டேங்குது. இப்போ இவன் இறங்க வேண்டிய இடமும் வந்துருது. ரயில்வே ஸ்டேஷன்ல இறங்கி நின்னுறான். பார்த்தா அந்த அத்துவான காட்டுல யாருமே இல்ல. ஹீரோயின் பேசுறதுமே சுத்தமா கேட்க மாட்டேங்குது. ஏன்னா அங்க சிக்னலே இல்ல. அப்படியே டவர் எங்க கிடைக்குமான்னு அப்படியே நடந்துகிட்டு இருக்கான். இப்ப கால் தடிக்கி அவன் போனை தண்ணிக்குள்ள போட்டுறான். தண்ணியில விழுந்ததுனால இவன் போன் இப்ப மருகையாயிருது. இப்ப நம்ம ஹீரோவை கூப்பிட நம்ம ஹீரோ வேலை பாக்குற கம்பெனில இருந்து ஒருத்தர் வராரு. அவர் நம்ம ஹீரோவை பார்த்து நீதானே ஹீரோனோ அப்படின்னு கேட்க நம்ம ஹீரோவை நான் தான் அப்படின்னு சொல்ல நல்லா பேசிட்டு இருந்தவரு நம்ம ஹீரோவை ஒரு மாதிரி பார்க்க ஆரம்பிக்கிறாரு.
நம்ம ஹீரோவும் எதுக்காக இப்படி பாக்குறாரு முழிச்சுக்கிட்டு இருக்கான். இப்ப அவரோட வண்டியில இருந்து ஒரு பாட்டிலையும் குச்சி எடுத்துட்டு வராரு. நம்ம ஹீரோ கால் பக்கத்திலேயே ஒரு பாம்பு இருக்கும். அந்த பாம்பு அசால்ட்டா எடுத்து பாத்து நட, இங்க நிறைய பாம்பு இருக்கு அப்படின்னு சொல்றாரு. நம்ம ஹீரோவுமே அதுல பயந்து போயிடுறான். இப்ப இவங்க ரெண்டு பேரும் வண்டியில போயிட்டு இருக்காங்க. இவர் என்ன சொல்றாருன்னா, தம்பி ஒன்னும் கவலைப்படாத, உனக்கு மூணு வேளை சாப்பாடு இருக்க இடம் எல்லாமே கம்பெனிலேயே கொடுத்துருவோம், உன் கூட படிக்கிற எல்லாருமே பிகினர்ஸ் தான், நீ எதை பத்தியும் கவலைப்பட வேண்டாம் அப்படின்னு சொல்றாரு. இப்ப அந்த கிளாஸ் ரூம் காட்டுறாங்க. அந்த கிளாஸ்ல இருக்க டீச்சருமே டெய்லி உங்களுக்கு டிஃபரெண்டான டீச்சர்ஸ் வந்துட்டு மரங்களை பத்தியும் மரத்தை எப்படி வெட்டணும்னு சொல்லி கொடுப்பாங்க. ஆனா என்ன, அவங்க எல்லாருமே கிராமத்துல இருந்து வர்றதுனால கொஞ்சம் ரூடா பேசுற மாதிரி இருக்கும். ஆனா அவங்க எல்லாருமே ரொம்ப நல்லவங்க. உங்களுக்கு இங்க ஒரு மாசம் ட்ரைனிங் கொடுப்போம், அதுக்கப்புறம் உங்களுக்குன்னு தனியா ஒரு கிராமத்தை அலாட் பண்ணி அங்க உங்களை வேலை பார்க்க வைப்போம், இந்த கோர்ஸ் இப்படிதான் இருக்கும் அப்படின்னு சொல்ல அந்த டீச்சருமே உங்களுக்கு வேற ஏதாவது கொஸ்டின்ஸ் இருந்தா என்கிட்ட கேளுங்க அப்படின்னு சொல்ல நம்ம ஹீரோ வந்துருச்சு. சார் இந்த படத்துல இருக்கிற பொண்ணு எப்போ வருவாங்க அப்படின்னு கேக்குறான். அந்த டீச்சருமே டே விளக்கண்ண அதை சும்மா ஆட்டிடியூட்காக கொடுத்தது, மூடிட்டு உட்காரு அப்படின்னு சொல்லிடுறாரு. இப்ப அப்படியே கிளாஸ் ஸ்டார்ட் ஆகுது. டீச்சருமே பாடம் சொல்லி கொடுத்துட்டு இருக்காரு. ஆனா இவன் நினப்பு ஃபுல்லா இவன் போன் மேல மட்டும் தான் இருக்கு. இப்ப அப்படியே பிராக்டிகல் கிளாஸ் ஆரம்பிக்குது. மரத்துல ஏறும்போது நீங்க கீழே விழுகாம இருக்கணும்னா நான் சொல்ற இந்த வழியை நீங்க பின்பற்றி தான் ஆகணும். இந்த கைத்தை உங்க ஒரு கையால இந்த மாதிரி நாட் போடணும். இந்த மாதிரி போட்டீங்கன்னா நீங்க கீழே விழ மாட்டீங்க. இப்ப எல்லாரும் அதே மாதிரி பண்ணி காட்டுங்க அப்படின்னு சொல்ல ஒவ்வொரு ஸ்டூடெண்ட்டும் ரொம்ப கஷ்டப்பட்டு ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஆனா நம்ம ஹீரோ மட்டும் வித்தியாசமா ஒரு நாட் போட்டிருக்கான். இப்ப அப்படியே செயின்சால எப்படி மரத்தை வெட்டணும்னு சொல்லி கொடுக்குறாங்க. இதை பயன்படுத்தும் போது நீங்க எப்பவுமே கவனமா இருக்கணும். மரத்தை எப்படி வெட்டணும்னு உங்க சீனியர் உங்களுக்கு சொல்லி கொடுப்பாங்க அப்படின்னு சொல்ல இங்க ஒருத்தனை காட்டுறோம்ல, இவனை நம்ம சீனியர்னே கூப்பிடலாம். அந்த டீச்சர் என்ன சொல்றாருன்னா, நீங்க இந்த விஷயத்தை மட்டும் ரொம்ப கவனமா வச்சுக்கணும். எந்த டைரக்ஷன்ல உங்க மரம் விழுக போதோ அதுக்கு ஆப்போசிட்ல இருந்தா மரத்தை வெட்ட ஆரம்பிக்கணும். இப்ப அந்த சீனியர்காரனுமே மரத்தை வெட்டி காட்டிக்கிட்டு இருக்கான். மரத்தை நீங்க பாதியா வெட்டினதுக்கு அப்புறம் மரத்தோட மிடில்ல இந்த கட்டையை வச்சு அடிக்கணும். இந்த மாதிரி நீங்க எல்லா விஷயத்தையும் கரெக்டா பண்ணீங்கன்னா மரம் உங்களோட ஆப்போசிட் சைட்ல விழுகும். இந்த மாதிரி பண்ணீங்கன்னா யாருக்கு எந்த விதமான அடியும் படாது அப்படின்னு சொல்ல ஒரு காட்டா மரத்தை வெட்டுற அழகா பாருங்கயான்னு நம்ம ஹீரோ அந்த சீனியரை கலாய்க்க அந்த சீனியருமே ஹீரோவை பார்த்து, டேய் நீ மட்டும் காட்டுக்கு மரியாதை கொடுக்கலனா அதை உன்னை கொன்றும், இப்ப உனக்கு காட்டுறேன்னு செயின்சாவை எடுத்து ஒரு மரத்து மேல அடிக்கிறாரு. அது ஆப்போசிட் டைரக்ஷன்ல இருந்த ஒரு பொம்மையோட கையை கிழிச்சிருது. இதை பார்த்து நம்ம ஹீரோ ரொம்ப பயந்து போயிடுறான். இப்ப நம்ம ஹீரோவுமே பயந்து போய் கூர்மையா இருக்க ஒரு கத்தியில கைய வைக்க அந்த கத்தி அவன் கையை பதம் பாத்துருது. இப்ப இங்க இருந்து கட் பண்ணா இன்னைக்கு நடந்த சம்பவத்துல நம்ம ஹீரோ ரொம்ப பயந்து போயிருப்பான். அதனால அந்த கிளாஸோட இன்சார்ஜ பார்த்து நான் அந்த கிளாஸுக்கு வரலன்னு சொல்ல போறான். ஆனா அதுக்கு முன்னாடியே ஒருத்தன் நம்ம ஹீரோ மாதிரியே பயந்து போய், சார் நான் அந்த கிளாஸுக்கு வரல, எனக்கு ரொம்ப பயமா இருக்கு, நான் வீட்டுக்கு போறேன்னு சொல்லி அவன் அங்கிருந்து எஸ்கேப் ஆயிருப்பான். நம்ம ஹீரோமே எதை ஒளிஞ்சு நின்னு பாத்துக்கிட்டு இருக்கான். அந்த இன்சார்ஜருமே இன்னும் எத்தனை பேர் போக போறானுங்களோ அப்படின்னு பாத்துக்கிட்டு இருக்காரு. நம்ம ஹீரோவுமே இப்ப போய் கேட்டா கண்டிப்பா நம்மள விட மாட்டாங்க, இவனோட சேர்ந்து அப்படியே ஊருக்கு போயிட வேண்டியதானே, அந்த பையனோட கார்ல ஏறி போயிடலான்னு பாக்குறான். ஆனா அந்த பையன் நிக்காம அப்படியே போயிடுறான். இப்ப என்னடா பண்றதுன்னு நம்ம ஹீரோ முழிச்சுக்கிட்டு இருக்கான். இப்போ ஒருத்தன் பைக்ல வர அவன் கிட்ட லிப்ட் கேட்டு இப்ப அந்த ரயில்வே ஸ்டேஷனுக்கு போயிடுறான். ஆனா ரயில்வே ஸ்டேஷன் போனதுக்கு அப்புறம் தான் ஒரு ட்விஸ்ட் இருக்கு. இத்தனை நேரம் இவன் கூட வந்தது ஒரு பையன் கிடையாது, ஒரு பொண்ணு. இந்த பொண்ணு வேற யாரும் இல்ல, நம்ம ஹீரோ எந்த போஸ்டரை பார்த்து இந்த ஸ்கூலுக்கு வந்தானோ அதே பொண்ணுதான். அந்த பொண்ணை பார்த்து நம்ம ஹீரோவுமே பல்ல காட்ட ஆரம்பிக்கிறான். அந்த பொண்ணுமே ஹீரோவை பார்த்து, டேய் விளக்கண்ண, நீ தானே என் படத்தை பார்த்து இந்த ஸ்கூலுக்கு வந்தவன், என்ன நினைச்சு கனவு காண்றதை விட்டுட்டு ஊர்ல போய் வேலையை பாடுறான்னு இந்த பொண்ணு ஹீரோவை திட்டிட்டு அங்கிருந்து போயிடுறா. இப்ப நம்ம ஹீரோவுமே அந்த பொண்ணோட போஸ்டரை பார்த்து அப்படியே நின்னுட்டு இருக்கான். இப்ப அவங்க ஊருக்கு போற ட்ரெயின் கூட வருது. ஆனா இவன் ட்ரெயின்ல ஏறாம நம்ம தேடி வந்த பொண்ணு இங்க தானே இருக்கா, வாழ்வா சாவோ இந்த கிராமத்துல தானே. இப்ப திருப்பி அந்த ஸ்கூலுக்கே வந்துடுறான். இங்க இருந்து கட் பண்ணா அப்படியே ஒரு மாசமும் போயிருது. கஷ்டப்பட்டு எப்படி அவன் ட்ரைனிங் முடிச்சிருவான். இப்ப இவனுக்குன்னு தனியா ஒரு கிராமத்தை அலாட் பண்ண போறாங்க. அங்க போய் ஒரு சீனியரோட வேலை பார்க்கணும். இப்ப நம்ம ஹீரோ கூட படிக்கிறவனுமே எந்த கிராமத்துல போய் வேலை பார்க்க போற அப்படின்னு கேட்க அவனும் ஒரு கிராமத்து பேரை சொல்றான். அவன் கூட படிக்கிறவனுமே கொய்யால நீ செத்தடா, அந்த ஊர்ல வேலை பார்க்கறதுக்கு நீ வேலை பார்க்காமலே இருக்கலாம், அந்த மலையில போய் நீ சாக போற அப்படின்னு சொல்ல படத்தோட ஸ்டார்டிங்ல ஒரு சீனியரை காட்டினோம்ல, அந்த சீனியரோட தான் நம்ம ஹீரோ அடுத்த ஒரு வருஷமே வேலை பார்க்கணும். இதை நினைச்சு நம்ம ஹீரோவுமே இந்த காட்டவங்க கூட நான் ஒரு வருஷம் இருக்க போறேன்னு வருத்தப்பட்டுக்கிட்டே அவங்க கூட வண்டியில போறான். அந்த சீனியர் காரணமே மலையில கொஞ்சம் கூட மெதுவா ஓட்டாம டாப் கியர்ல போய்கிட்டு இருக்கான். நம்ம ஹீரோவுமே தலையெழுத்துன்னு அவங்க கூட போய்கிட்டு இருக்கான். இந்த மாதிரி இவனுக்கு வண்டியில வந்துகிட்டு இருக்கும் போது டியர் கிராசிங் சைன்லாம் வச்சிருக்காங்க. ஆனா நம்ம சீனியர் எதுவுமே கண்டுக்காம ஸ்ட்ரைட்டா இப்ப வந்து ஒரு மானை இடிச்சிடறான். இப்ப சீனியருமே ஹீரோவை பார்த்து மானை வண்டியில ஏத்தணும், உன் கையை கூட அப்படின்னு சொல்ல நம்ம ஹீரோவை மூஞ்சி சுழிச்சுக்கிட்டு அந்த மான வண்டியில ஏத்துறாங்க. சீனியருமே நம்ம ஹீரோவை பார்த்து எங்க ஊர் தலைவரோட வீடு அங்கதான் இருக்கு, அவருக்கு போய் ஹாய் சொல்லிட்டு வா அப்படின்னு சொல்ல நம்ம சீனியர்கார இப்ப என்ன பண்றானா கொண்டு வந்த மானோட வயித்த அப்படியே கிழிக்கிறான். ரத்தம் அப்படியே கீழே கொட்டுது. இப்ப நம்ம ஹீரோவுமே அந்த ரத்தத்தை பார்த்து நான் போய் ஊர் தலைவரை பார்த்துட்டு வரேன்னு இவன் அப்படியே கிளம்பிடுறான். இவன் அப்படியே போயிட்டு இருக்கும்போது ஒரு வயசான தாத்தாவை பாக்குறான். அந்த தாத்தாமே இவனை குறுகுறுன்னு பாத்துட்டு இருக்காரு. ஆனா நம்ம ஹீரோ கண்டுக்காம அப்படியே நடந்து போயிட்டு இருக்கான். ஊர் தலைவர் வீட்டுக்கு போனா அங்க யாருமே இல்ல. இப்ப நம்ம ஹீரோவுமே பாஸ் இருக்கீங்களா இருக்கீங்களான்னு அவர் பேர் சொல்லிட்டே போய்கிட்டு இருக்கான். அங்க யாருமே இல்ல. இப்ப அந்த இடத்துல இன்னொரு ஆள் இருக்காரு. அவர் நம்ம ஹீரோவை பார்த்து நீதான் புதுசா வேலைக்கு வந்த பையனா, நீ ஊர் சுத்தி பார்த்தது இல்ல, வா ஊர் சுத்தி பார்த்துட்டு எங்க கூட வந்து கொஞ்சம் வேலை பாரு அப்படின்னு இவனை காட்டு கூட்டிட்டு போறாங்க. அப்படியே காட்டுக்கு போயிட்டு இருக்கும் போது வண்டி ஓட்டுறவருமே நம்ம சீனியரை கூப்பிட நம்ம சீனியர் டார்சன் மாதிரி ஓடி வந்து கத்திட்டு வண்டியில ஏறிக்கிறான். இப்ப வண்டி அப்படியே நிப்பாட்டுறாங்க. ஒரு கல்லை பார்த்து இவங்க சாமி கும்பிட ஆரம்பிக்கிறாங்க. இப்ப அப்படியே மழை பெய்ய ஆரம்பிக்குது. மழையில நிறைய பேரு ரொம்ப கஷ்டப்பட்டு மரத்தை வெட்டிக்கிட்டு இருக்காங்க. நம்ம ஹீரோவுமே வரக்கூடாத இடத்துல வந்து மாட்டிக்கிட்டோம் போல இருக்கே அப்படின்னு பாத்துக்கிட்டு இருக்கான். இப்ப நம்ம சீனியருமே ஒரு கட்டையை தூக்கிட்டு வரான். டேய் விளக்கண்ண என்ன பாத்துக்கிட்டு இருக்க, வந்து ஒரு கை புடுறா அப்படின்னு சொல்ல நம்ம ஹீரோவும் கட்டையை பிடிக்க டேய் இந்த சைடு இல்லடா அந்த சைடு வான்னு சொல்ல சீனியர் கையில வச்சிருந்த கட்டை நம்ம ஹீரோவை தாக்கிடுது. அப்படியே அவன் பள்ளத்தாக்குல விழுந்துடுறான். சங்கர் பட ஹீரோ மாதிரி வந்தவன் மேல வரும்போது பாலா பட ஹீரோ மாதிரி வெளியே வரான். இவனை கூட்டிட்டு வந்த ஆபீசருமே இவன் இன்னும் ஒரு வருஷம் நம்ம கூட தான் இருக்க போறான், இவன் ஒரு ட்ரெயினி அப்படின்னு சொல்ல இவனுமே எல்லாத்துக்கும் ஹாய் சொல்றான். பார்த்தா இவன் கை ஃபுல்லாமே ரத்தமா இருக்கும். என்னடான்னு பார்த்தா இவனை கடிக்க கூடாத இடத்துல எல்லாம் அட்டை கடிச்சு வச்சிருக்கோம். இப்ப அங்க இருக்கிறவங்களுமே அட்டையை எடுத்து விட்டுட்டு இவனை வண்டியில கூட்டிட்டு போயிட்டு இருக்காங்க. போகும்போது இவங்க எல்லாருமே ஜாலியா பாட்டு பாடிட்டு போயிட்டு இருக்காங்க. ஆனா நம்ம ஹீரோக்கு இதெல்லாம் சுத்தமா பிடிக்கல. இங்க இருந்த கட் பண்ணா நம்ம ஹீரோ சீனியரோட வீட்டுல உட்காந்து சாப்பிட்டுட்டு இருப்பான். சீனியருமே விளக்கென்ன சாப்பாடு எடுத்து சாப்பிடுறா அப்படின்னு சொல்ல நம்ம ஹீரோவுமே இது காலையில எடுத்த அந்த மான் தானே. அந்த சீனியர் காரணமே அதான்டா இது மூடிட்டு தின்னு அப்படின்னு சொல்றாரு. ஹீரோக்கு பக்கத்துல ஒரு கிழவி இருக்கு. நம்ம ஹீரோவை பார்த்து தம்பி சாப்பிடலனா பரவாயில்ல இந்த ஜூஸ் குடி அப்படின்னு சொல்ல பார்த்தா அந்த ஜூஸுக்குள்ள பாம்பு இருக்கும். இதெல்லாம் பார்த்து நம்ம ஹீரோக்கு என் தலையெழுத்து இங்க வந்து மாட்டிக்கிட்டேன் அப்படின்னு முழிச்சுக்கிட்டு இருக்கான். நம்ம ஹீரோவுமே சரியா சாப்பிட்டு இருக்க மாட்டான்ல. சரி கிச்சனுக்கு போய் அதை சாப்பிடலான்னு போறான். அப்ப பார்த்தா சீனியர் என்ன பண்ணுவானா, அவன் ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாத்தையுமே கார்ல எங்கேயோ கூட்டிட்டு போயிட்டு இருப்பான். இதுதான் சரியான நேரம், ஃப்ரிட்ஜ்ல இருந்து ஏதோ சாப்பிடுவான்னு ஒரு பிரெட் எடுத்து சாப்பிட்டுட்டு இருக்கான். ஹீரோவுமே வேற ஏதாவது பாத்திரத்துல சாப்பாடு இருக்கான்னு தேடிக்கிட்டு இருக்கான். இப்போ ஒரு பாத்திரத்தை ஓபன் பண்ணா அந்த மானோட தலை இருக்கு. இத பார்த்தவனுக்கு அப்படியே வாந்தி வருது. சரி போய் தண்ணி குடிப்போன்னு தண்ணி எடுத்து குடிக்கிறான். தண்ணி குடிச்சதுக்கு அப்புறம் தான் தெரியுது அந்த வீட்டுல ஒரு கிழவி இருப்பாள்ல, அவ பல் சட்டை போட்டு வச்ச தண்ணியை தான் நம்ம ஹீரோ குடிச்சிருப்பான். நம்ம ஹீரோவுமே அதையும் வாந்தி எடுத்துட்டு பயங்கரமா அழுதுகிட்டு இருக்கான். இப்ப அடுத்த நாள் காலையிலயும் விடியுது. வீட்டுல பார்த்தா யாருமே இல்ல. இதுதான்டா சரியான சந்தர்ப்பம், இந்த ஊரை விட்டு ஓடிடலான்னு இவன் பேக் எல்லாம் பேக் பண்ணிட்டு அப்படியே ஊரை விட்டு கிளம்ப ஆரம்பிக்கிறான். அங்க நாலஞ்சு கிழவி இருக்கு. அந்த கிழவிகளை பார்த்து பஸ் ஸ்டாண்டுக்கு எப்படி போகணும் அப்படின்னு சொல்ல அங்க இருக்கிற கிழவிகளை என்ன சொல்றாங்கன்னா, பஸ் ஸ்டாண்டுக்கு இங்க இருந்து நடந்தே போயிடலாம்ப்பா, ஆனா நாங்க எப்பவுமே கார்ல தான் போவோம். சரி பாட்டி கார்ல போகும்போது எவ்வளவு மணி நேரத்துல போவீங்க அப்படின்னு கேட்க ரெண்டு மணி நேரம் ஆகும்பா அப்படின்னு சொல்ல, நீ இளந்தாரி பையன் தானே நடந்து போ அப்படின்னு சொல்ல நம்ம ஹீரோக்கு என்ன பண்றதுனே தெரியல. கரெக்டா இப்ப இந்த சீனியர் கார்ல வரான். நம்ம ஹீரோவை பார்த்து டேய் என்னடா பண்ணிக்கிட்டு இருக்க அப்படின்னு கேட்க நம்ம ஹீரோவுமே அது ஒண்ணும் இல்லைண்ணா என் போன் ரிப்பேர் ஆயிருச்சு, டவுன்ல போய் சரி பண்ணணும் அப்படின்னு சொல்ல அந்த சீனியருமே நல்லதா போச்சு, வா நானுமே டவுனுக்கு தான் போறேன் அப்படின்னு இவனை வண்டியில தூக்கி போட்டு போயிடுறாங்க. போனை ரிப்பேர் பண்றவங்களுமே உங்க போனை சரி பண்ண கொஞ்ச நாள் ஆகும், போன் ரெடி ஆனாலும் உங்களுக்கு கால் பண்றோம் அப்படின்னு சொல்றாங்க. இப்ப இவங்க ஷாப்பிங் முடிச்சிட்டு திருப்பி எங்க ஊருக்கு வராங்க. இவங்க கூட ஒருத்தி ஷாப்பிங் வந்திருப்பா. இப்ப அவளோட வீட்டுக்கு அவ போறா. இவளுக்கு ஒரு தங்கச்சி இருக்கும். இவ வேற யாரும் கிடையாது, அந்த போஸ்டர்ல ஒரு பொண்ணு இருப்பாள்ல, அந்த பொண்ணு இந்த கிராமத்துல தான் இருக்கா. இத பார்த்து நம்ம ஹீரோ சும்மா இருப்பானா? சீனியரோட ஒய்ஃப பார்த்து அந்த பொண்ணு யாரு, அவ பேர் என்ன அப்படின்னு எல்லா டீட்டெயில்ஸ் கேட்டுக்கிட்டு இருக்கான். நம்ம கூட ஒருத்தவங்க வந்தாங்களே, அவளோட தங்கச்சி தான், இந்த கிராமத்துக்காரி தான் அவ. போன வருஷம் கூட உன்ன மாதிரியே ஒரு ஸ்டூடெண்ட் வந்தான். அந்த பையனும் இந்த பொண்ணும் ரொம்பவே லவ் பண்ணாங்க. சொல்ல போனா லிவிங் டுகெதர்லயே இருந்தாங்க. நாங்களும் அவங்கள கல்யாணம் பண்ணிப்பாங்கன்னு எதிர்பார்த்தோம், ஆனா அவங்க ரெண்டு பேருமே பிரிஞ்சுட்டாங்க அப்படின்னு சொல்றாங்க. நம்ம ஹீரோவுமே ஓ இவ சிங்கிள் தானா, அப்ப நம்ம கமிட் பண்ணிடுவோன்னு இவன் சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருக்கான். இங்க இருந்து கட் பண்ணா நம்ம ஹீரோ நல்லா தூங்கிட்டு இருக்கான். அந்த சீனியர் வந்து இவன் தலைவாணி எட்டி உதச்சு வேலைக்கு போக நேரமாச்சு எந்திரிடா அப்படின்னு சொல்றான். இந்த ஊருக்காரங்களா சேர்ந்து மரத்தை வெட்டி இருப்பாங்க. இப்ப அந்த இடத்துல எல்லாம் புது மரத்தை நட்டு வச்சுக்கிட்டு இருக்காங்க. நம்ம ஹீரோவால சுத்தமா முடியல, இவனுக்கு குறுக்கு வலிக்குது, எத்தனை மரத்தை நட்டு வைக்கணும் அப்படின்னு கேட்க ரெண்டாயிரம் ஸ்கொயர் ஃபீட்டுக்கு நம்ம மரத்தை நட்டு வைக்கணும் அப்படின்னு சொல்ல என்னால முடியாது அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்ல இதை கேட்ட சீனியருமே வாயை மூடிட்டு போய் வேலையை பாடா அப்படின்னு சொல்றான். நம்ம ஹீரோ இப்ப இந்த வேலையை ரொம்ப கஷ்டப்பட்டு செஞ்சுக்கிட்டு இருக்கான். ஒவ்வொரு நாள் காலையிலுமே நம்ம ஹீரோவை சீனியர் இப்படிதான் எழுப்புவான். ஆனா கொஞ்ச நாள் போக போக நம்ம ஹீரோக்கு இந்த விஷயம் பழகிருது. இப்ப அந்த சீனியர் எட்டி மிதிக்கலான்னு வரான். ஆனா நம்ம ஹீரோ அவன் எட்டி மிதிக்கிறதுக்கு முன்னாடி எந்திரிச்சிடறான். ஓரளவுக்கு மரம் ஏற கூட கத்துக்கிட்டான். இப்ப நம்ம ஹீரோவுமே மரத்துல ஏறி கிளைகளை வெட்டிக்கிட்டு இருக்கான். அப்படி வெட்டும் போது இவன் கிரிப்புக்கு வச்சிருந்த ஏணி கீழே விழுந்துருது. இவனுமே சீனியரை பார்த்து அண்ணா காப்பாத்துங்க காப்பாத்துங்கன்னு சொல்ல அவனுமே இளந்தாரி பையன் தானே உன்னை நீயே காப்பாத்திக்கடா அப்படின்னு சொல்லி இவன் விட்டுறான். இப்ப நம்ம ஹீரோவும் கேங்க உட்காந்து ஒரு இடத்துல சாப்பிட்டுட்டு இருக்காங்க.
நம்ம ஹீரோவுமே பசியில பயங்கரமா சாப்பிட்டுட்டு இருக்கான். ஆப்போசிட்ல இருந்தவனுமே என் ஊரு சாப்பாடுலாம் உனக்கு ரொம்ப பிடிச்சிருச்சு போல இருக்கு அப்படின்னு சொல்ல, மான் கறியெல்லாம் எனக்கு இப்ப பழக்கமாயிருச்சு அப்படின்னு சொல்ல, டே அது மான் இல்லடா பாம்பு அப்படின்னு சொல்ல சாப்பாடு அப்படியே துப்பிடுறான். இப்ப அந்த சீனியருமே நம்ம ஹீரோவை பார்த்து, டே நீ ஒண்ணு பண்ணு, நீ ஒரு பொண்ணை பாத்துக்கிட்டு இருக்கீல, அந்த பொண்ணோட வீட்டுல போய் நீ தங்கு, என் வீட்டுல நீ தங்க வேணாம், அந்த பொண்ணுகிட்ட நான் சொல்லிக்கிறேன் அப்படின்னு சொல்ல, இப்ப நம்ம ஹீரோவுமே அந்த பொண்ணை பார்க்கலான்னு ஆசையா போறான். இப்ப அந்த பொண்ணுமே நம்ம ஹீரோ ஒரு மாதிரி பார்க்க, இப்ப அங்கிருந்து ஒரு குட்டி பொண்ணு வரா. நம்ம ஹீரோவுமே ஓ உனக்கு குழந்தை கூட இருக்கா அப்படின்னு கேட்க, அந்த பொண்ணுமே வாயை மூடிட்டு பின்னாடி வாடா அப்படின்னு சொல்லிடுறா. இப்ப நிறைய குட்டி பொண்ணுங்க வராங்க. அவங்க கையில வச்சிருந்த எல்லா பொருளையுமே இந்தா இதை தூக்கிட்டு வான்னு இவங்க போயிடுறாங்க. இவனுமே அந்த பொருள் எல்லாம் ரொம்ப கஷ்டப்பட்டு இவங்களை ஃபாலோ பண்ணிட்டு போயிட்டு இருக்கான். பார்த்தா இப்ப அது ஒரு ஸ்கூலுக்குள்ள போகுது. அந்த போஸ்டர்ல பார்த்த பொண்ண நம்ம இப்பத்துல இருந்து ஹீரோயினே கூப்பிடலாம். நம்ம ஹீரோயின் தான் இந்த ஊர்ல இருக்கிற ஸ்கூலையே நடத்திக்கிட்டு இருப்பாங்க. அங்க இருக்கிற எல்லா குழந்தைகிட்டயுமே ரொம்ப பாசமா நடந்துக்குவாங்க. இப்ப அந்த குட்டி பசங்களோட சேர்ந்து இவங்க பால் விளையாண்டுட்டு இருக்க அங்க இருந்த ஒரு குட்டி பையனுமே அது நியாயமே கிடையாது, அந்த நான் விளையாட்டுக்கு சேர்த்திக்க போறேன்னு இப்ப நம்ம ஹீரோவும் ஹீரோயினும் பால் வச்சு விளையாட ஆரம்பிக்கிறாங்க. இப்படியே சந்தோஷமா போயிட்டு இருக்கும்போது இப்ப நம்ம ஹீரோவை ஒருத்தவங்க கூப்பிடுறாங்க. அந்த லேடியுமே இவர் தான் எங்க ஊர் தலைவர்னு சொல்ல, இவர் வேற யாரும் கிடையாது, நம்ம ஹீரோ அந்த ஊருக்கு வந்த புதுசுல ஒருத்தர் ஆடு மேய்ச்சிட்டு போயிருப்பார்ல, அவர் தான் இவரு. ஆனா நம்ம ஹீரோ இவரை ஆடு மேய்க்கிறோன்னு நினைச்சிருப்பான். கேஷுவலா ஹை சார் அப்படின்னு சொல்றான். இத பார்த்து அந்த ஊர் தலைவருமே இப்ப இருக்கிற யங்ஸ்டர்ஸ்க்குலாம் மரியாதைனா என்னன்னே தெரிய மாட்டேங்குதுன்னு அங்கிருந்து பயங்கர கோவமா அங்கிருந்து வந்துடுறாரு. இப்ப இங்க இருந்து கட் பண்ணா நம்ம ஹீரோக்கு இத்தனை நாளா ட்ரைனிங் கொடுத்தாங்களே, அதனால இன்னைக்கு அவனே ஒரு மரத்தை வெட்ட சொல்றாங்க. இந்த மரம் சாதாரணமான மரம் கிடையாது, நூத்தி அஞ்சு வருஷம் பழமையான மரம். நம்ம ஹீரோவுமே அவன் கத்துக்கிட்ட எல்லா வித்தையும் வச்சு மரத்தை அழகா வெட்டிடுறான். சீனியரை பார்த்து பாத்தியா நான் அந்த மரத்தை வெட்டிட்டேன் அப்படின்னு சொல்ல, சீனியருமே டே ஓவரா சீனா போடாத அப்படின்னு சொல்றாரு. இப்ப அந்த ஆபீசரு சீனியர் அப்புறம் நம்ம ஹீரோ மூணு பேரு சேர்ந்து நம்ம ஹீரோ ஒரு மரத்தை வெட்டி இருப்பான்ல, அதை ஏலத்துல விடுறாங்க. அந்த மரம் எட்டு லட்ச ரூபாய்க்கு வித்து போயிரும். இத பார்த்த நம்ம ஹீரோவுமே இந்த ஒரு மரத்துக்கு மட்டும் இவ்வளவு காசுன்னா மலையில இருக்கிற எல்லா மரத்தையும் வெட்டினா நம்ம பணக்காரன் ஆயிடலாம் போல இருக்கே அப்படின்னு சீனியரை பார்த்து சொல்ல, நம்ம சீனியருமே டேய் உனக்கு அறிவு இருக்கா, மண்டையில களிமண் இருக்காடா, எல்லா மரத்தையும் இப்ப வெட்டிட்டா அடுத்த ஜெனரேஷன் என்ன பண்ணுவாங்க, சோத்துக்கு பிச்சைதான் எடுக்கணும். ஒரு மரத்தை வெட்டலாம், ஆனா அதுக்கு பதிலா ஆயிரம் மரத்தை நட்டு வைக்கணும், அதுதான் எங்க ஊரோட பாலிசி அப்படின்னு சொல்றான். இங்க இருந்து கட் பண்ணா இப்ப நம்ம ஹீரோ ரொம்ப கஷ்டப்பட்டு மரம் ஏறிக்கிட்டு இருக்கான். சீனியரை பார்த்து இனி எவ்வளவு தூரம் ஏறணும் அப்படின்னு கேட்க, சீனியர் என்ன சொல்றான்னா, டேய் வாய் பேசாம மரத்து மேல ஏறுடா, மரத்தோட விதையெல்லாம் எப்பவுமே உச்சியில தான் இருக்கும், உச்சிக்கு நம்ம போகணும் அப்படின்னு சொல்ல நம்ம ஹீரோவுமே கஷ்டப்பட்டு ஏறிக்கிட்டு இருக்கா. இங்க இருந்து கட் பண்ணா சீனியரோட ஒய்ஃப காட்டுறாங்க. ஹீரோயினை பார்த்து என் ஹஸ்பண்ட் அந்த ட்ரெயினையும் சாப்பாடு எங்கேயோ விட்டுட்டு போயிட்டாங்க, நீ போய் கொடுத்துரு அப்படின்னு சொல்ல, இப்ப நம்ம ஹீரோயினும் நம்ம ஹீரோ வேலை பாக்குற இடத்துக்கு வரா. நம்ம ஹீரோ ரொம்ப கஷ்டப்பட்டு மரம் ஏறத பார்த்து அவனை பார்த்து சிரிச்சு அப்படியே ரசிச்சுக்கிட்டு இருக்கா. இங்க நம்ம ஹீரோயினுக்கு ஹீரோ மேல ஒரு சின்ன கிரஷ் வருது.
இப்ப நம்ம சீனியருமே ஹீரோவை பார்த்து, டே பசிக்குது, என்னால கீழே ஏறிட்டு திருப்பி மேலே ஏற முடியாது, நீ கீழே போய் சாப்பாட இந்த ரோப்ல கட்டி விடு அப்படின்னு சொல்ல இப்ப நம்ம ஹீரோவும் கீழே வந்து பாக்குறான். பார்த்தாதான் சாப்பாடு இருக்காது. சீனியரை பார்த்து, சீனியர் சாப்பாடு கொண்டு வர மறந்துட்ட அப்படின்னு சொல்ல சீனியர் இவனை போட்டு கண்டமேனிக்கு திட்டுறாரு. இப்ப நம்ம ஹீரோயினுமே சீனியரை பார்த்து உங்க வைஃப் சாப்பாடு கொடுத்து விட்டுருக்காங்க அப்படின்னு சொல்ல சீனியருமே ஹீரோவை பார்த்து அந்த பொண்ணு வந்ததால நீ தப்பிச்ச அப்படின்னு சொல்றாரு. இப்ப நம்ம ஹீரோ ஹீரோயினும் ஒட்டுக்கா உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க. இந்த மாதிரி சாப்பிட்டுட்டு இருக்கும் போது நம்ம ஹீரோ இப்ப என்ன பண்றான்னா, அவ வச்சிருந்த சாப்பாட்டுல பாதிய ஒரு சாமி சிலை மாதிரி ஒரு கல் இருக்கு, அந்த கல்லுக்கு வச்சுட்டு போறான். இப்ப அப்படியே மழை பிடிக்க ஆரம்பிக்குது. இப்ப நம்ம ஹீரோவும் ஹீரோயினும் அந்த ட்ரக்குக்குள்ள போயிடுறாங்க. ஹீரோயின் நினைஞ்சு போயிருப்பால, அதனால ஹீரோ அவ தலையை தோட்டுறதுக்காக ஹீரோட கச்சிப்பை கொடுக்குறான். அவளுமே தலையை தோட்டிட்டு ஹீரோ கிட்ட அந்த கச்சிப்பை கொடுக்க நம்ம ஹீரோ சும்மா இருப்பானா? அந்த கச்சிப்பை மோந்து பார்க்க நம்ம ஹீரோயின் இப்ப அந்த கச்சிப்பை புடுங்கி, இது அழுக்கா இருக்கு, நான் வீட்டுல போய் துவைச்சிட்டு நாளைக்கு கொண்டு வந்து கொடுக்குறேன் அப்படின்னு சொல்ல இப்ப நம்ம ஹீரோ அதை புடுங்க ட்ரை பண்றான். அதனால இப்ப அவன் என்ன பண்றானா, அந்த கச்சிப்ல அவ மூக்கு சிந்தி வைக்கிறா. ஹீரோயினுமே செல்போன்ல டவர் இல்லைன்னு சொல்ல நம்ம ஹீரோ என்ன சொல்றானா, ஆமா இந்த ஊர்ல என்னதான் இருந்திருக்கு, ஒரு சூப்பர் மார்க்கெட் கிடையாது, ஒரு பஸ் கிடையாது, ஒரு ட்ரெயினும் கிடையாது, பேசாம நீங்கெல்லாம் டவுனுக்கு வந்துருங்களேன் அப்படின்னு சொல்ல நம்ம ஹீரோயின் இதுல பயங்கரமா கடுப்பாயிடுறா. கிராமத்தை பத்தி உனக்கு என்ன தெரியும், எப்படி பார்த்தாலும் நீ கொஞ்ச நாள் இங்கிருந்து போயிட போற, உனக்கு எப்படி கிராமத்தோட அருமை புரிய போகுதுன்னு ஹீரோட மூஞ்சில ஒரு பேப்பரை வீசிட்டு அங்கிருந்து போயிடுறா. இந்த பேப்பர் என்னன்னா அவனோட போன் ரெடி ஆயிருச்சு அப்படின்னு எழுதியிருப்பாங்க. அடுத்த நாள் காலையிலுமே நம்ம ஹீரோ டவுனுக்கு போய் அவன் போனை வாங்குறான். போனை ஆன் பண்ண உடனே இவன் ஸ்கூல்ல ஒரு போன் பண்ணி இருப்பா. அவன் என்ன சொல்லியிருப்பானா, என் காலேஜ் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வில்லேஜையும் காட்டையும் சுத்தி பார்க்க ஆசைப்படுறாங்க, அவங்க எல்லாத்தையும் நாளைக்கு அவங்க கூட்டு வர போறேன்னு சொல்ல நம்ம ஹீரோ ஓகே சொல்லிடுறான். அடுத்த நாள் காலையில அவங்களும் வர நம்ம ஹீரோவும் அவங்களுக்கு எல்லா இடத்தையும் சுத்தி காட்டுறான். நம்ம ஹீரோவோட ஆளோட ஃப்ரெண்ட் எல்லாம் ஹீரோவை பார்த்து, நீ சிட்டில தானே வளர்ந்த, எதுக்காக நீ தேவையே இல்லாம ஜெயில் மாதிரி இருக்கிற இந்த வில்லேஜ்ல இருந்து மாட்டிக்கிட்ட அப்படின்னு கேட்க, இதெல்லாம் கேட்ட நம்ம சீனியருக்குமே பயங்கர கோவம் வருது. அவங்களை அடிக்கலான்னு போறான். ஆனா அவங்களோட ஒய்ஃப் தடுத்து நிறுத்திடுறா. அந்த பசங்க கிராமத்தை நக்கல் அடிக்கிற மாதிரி பேச நம்ம ஹீரோக்கு பயங்கரமா கோவம் வந்துருது. ஹீரோவுமே அவங்களோட கேமரா வாங்கி அவங்களோட மெமரி கார்டை தூர தூக்கி போட்டுட்டு மரியாதையா இந்த இடத்த விட்டு போயிருங்க, இன்னொரு வாட்டி இந்த பக்கம் வந்துடாதீங்கன்னு அங்கிருந்து எல்லாத்தையுமே திட்டி அனுப்பிச்சிடறான் நம்ம ஹீரோ. இதெல்லாம் பார்த்த சீனியருமே நம்ம ஹீரோவை நினைச்சு பெருமைப்படுறாரு. இப்படியே கொஞ்ச நாள் போகுது. நம்ம ஹீரோ அந்த கிராமத்துல ஒருத்தனாவே மாறிடுறான். வேலைக்கு போகும்போது ரொம்ப சந்தோஷமா பாட்டு பாடிட்டே போயிட்டு இருக்கான். இப்ப அப்படியே பனிக்காலமும் வருது. இவங்க ஊர்ல வருஷ வருஷம் ஒரு திருவிழா நடக்கும். இந்த திருவிழாவை பத்தி பேச ஊர் ஆண்கள்லாம் ஒண்ணு கூடுறாங்க. இந்த இடத்துக்கு நம்ம ஹீரோ வந்திருப்பான். அங்க இருந்த மித்த பெருசுகளுமே இவன் நம்ம ஊரே கிடையாது, இவன் எதுக்கு தேவையில்லாம இங்க உட்கார வச்சிருக்கீங்க அப்படின்னு சொல்ல அங்க இருந்த மித்த பெரியவங்களுமே நம்ம ஹீரோ இங்க இருக்கிறது அவங்களுக்கு சுத்தமா பிடிக்கல. ஆனா நம்ம சீனியர் இப்ப என்ன பண்றானா, என்ன இப்படி பேசுறீங்க, அவனுமே நம்ம ஊர்ல ஒருத்தன் தானே, அவனும் வேத்தாள் கிடையாது, அவனும் இந்த ஊர்ல ஒருத்தன் தான், நம்ம மரத்தை அறுத்தா அவனும் மரத்தை அறுத்திருக்கான், அவன் மரத்தை நட்டு வச்சா அவனுமே அதை நட்டு வச்சிருக்கான். அவனுக்கு இல்லாத தகுதியா இந்த திருவிழால அவனும் இருப்பான் அப்படின்னு சொல்ல நம்ம ஹீரோக்காக ஒரு அண்ணன் மாதிரி பேசியிருப்பான் அந்த சீனியரு. இப்ப அப்படியே பனிக்காலமும் முடியுது. இப்ப நம்ம சீனியரும் ஹீரோவும் கொஞ்சம் குட்டி பசங்களா விளையாண்டுகிட்டு இருக்காங்க. இப்ப நம்ம ஹீரோயின் வந்து அந்த குட்டி பசங்களை பார்த்து தீயில விளையாடக்கூடாதுன்னு எத்தனை வாட்டி உங்களுக்கு சொல்லியிருக்கேன் அப்படின்னு சொல்லும் போது அந்த குட்டி பசங்களா சேர்ந்து ஹீரோயினை பார்த்து இந்த மாதிரிலாம் நீ பேசிக்கிட்டு இருந்தீங்கன்னா கடைசி வரைக்கும் உனக்கு கல்யாணமே ஆகாது,
ஔவையாராகி நீ சாக வேண்டியதான்னு நம்ம ஹீரோயின் ஓட்டிக்கிட்டு இருக்காங்க.
இதனால நம்ம ஹீரோயினும் கோச்சிட்டு அங்கிருந்து போயிடுறா. ஆனா அங்கிருந்து மித்த குட்டி பசங்களுமே ஹீரோயின் கிட்ட வந்துடுறாங்க. அந்த கிராம தலைவனோட பேர ஒருத்தர் இருப்பான். அவன் மட்டும் ஒரு பட்டாம்பூச்சி பாத்துக்கிட்டு அவங்க ஊர்ல எரிஞ்சு போன ஒரு காடு இருக்கும், அதுக்குள்ள யாருமே போக மாட்டாங்க, அதுல போய் அவன் மாட்டிக்குவான். நம்ம ஹீரோயினுமே ஊர் பொதுமக்களை பார்த்து மத்தியானத்துல இருந்து ஊர் தலைவரோட பேரனை காணும், எங்கேயாவது பாத்தீங்களான்னு மைக்ல அனௌன்ஸ் பண்றாங்க. ரொம்ப நேரம் தேடியுமே அவன் கிடைக்காதனால அந்த ஊர்ல இருக்கிற எல்லா ஆம்பளைக்குமே அந்த காட்டுல அந்த பையனை தேட போறாங்க. நம்ம ஹீரோயின் பயங்கரமா அழுதுகிட்டு இருக்கா. நம்ம ஹீரோயின் அழுதா நம்ம ஹீரோவால தாங்க முடியுமா? அதனால இப்ப நம்ம ஹீரோவும் அவங்களோட சேர்ந்து அந்த பையனை தேட போறான். அவங்க ஊர் ஆம்பளைகளாம் அப்படியே அந்த காட்டுக்குள்ள போயிட்டே இருக்கும்போது இப்ப எங்க இருந்தோ நிறைய புகை வருது. யார் பக்கத்துல யார் இருக்கான்னு யாருக்குமே தெரியல. நம்ம ஹீரோ கண்ணுக்கு மட்டும் ஒருத்தவங்களோட கையை தெரியுது. கையை புடிச்சுக்கிட்டே போனா கிராம தலைவரோட பேரன் அங்கதான் இருப்பான். ஆனா நம்ம ஹீரோ திரும்பி பார்க்கும் போது அங்க யாருமே இருக்க மாட்டாங்க. நம்ம ஹீரோவை கைப்பிடிச்சு கூட்டிட்டு போயிருப்பாங்கல்ல, அவங்க வேற யாரும் கிடையாது, கடவுள் தான். இவன் இவன் சாப்பிட வச்சிருந்த பாதி சாப்பாட கடவுளுக்கு கொடுத்திருப்பார்ல, இப்ப இந்த கடவுள் தான் நம்ம ஹீரோ ஹெல்ப் பண்ணியிருக்காரு. இப்ப நம்ம ஹீரோவுமே அந்த பையனை கீழே கூட்டிட்டு வர நம்ம ஹீரோ மேல வச்சிருந்த மதிப்பு ஊர் பொதுமக்களுக்கு ஜாஸ்தியாயிருது. ஊர் தலைவருமே நம்ம ஹீரோவை பயங்கரமா பாராட்டுறாரு. இப்ப நம்ம ஹீரோயினுமே பயங்கர கோவமா ஹீரோவை பார்த்து, டே விளக்கண்ண, உன்னை வேண்டா போக சொன்னது, நீ எங்கே போய் தொலைஞ்சு போயிட்டீன்னா உன்னை நினைச்சு வேற வருத்தப்படணும் அப்படின்னு சொல்ல இப்ப அந்த சீனியர் அங்க வரான். டே லூசு பயல, உன் காதுல என்ன அப்படின்னு பார்த்தா நம்ம ஹீரோட காதுல ஒரு பாம்பு கடிச்சுக்கிட்டு இருக்கும். இத பார்த்தோன்னே ஹீரோவுமே ஹீரோயினை பார்த்து, நான் சாக போறேன், என் கடைசியா என்னன்னு கேட்க மாட்டியா அப்படின்னு சொல்ல சீனியருமே டே ரொம்ப நடிக்காத, ஆம்புலன்ஸ் இங்கதான் இருக்கு அப்படின்னு சொல்றாரு. இப்ப எப்படி அவனை ஒரு வழியா காப்பாத்திடுவாங்க. இவனை பாக்குறதுக்காக இவர் ஊர் பெரிய மனுஷங்களா வந்துட்டு போவாங்க. நம்ம ஹீரோவையும் அந்த திருவிழால சேர்த்துக்கிறாங்க. இப்ப அந்த திருவிழா நாள காட்டுறாங்க. ஊரே அப்படியே ஜெகஜோதியா இருக்கு. அந்த ஊர்ல இருக்க எல்லா ஆம்பளைகளுமே கோமணம் கட்டிக்கிறாங்க. இப்ப அப்படியே தீ பந்தத்தெல்லாம் எடுத்துட்டு அப்படியே நடக்க ஆரம்பிக்கிறாங்க. இப்போ ஒரு லேடி வந்து நம்ம ஹீரோவை பார்த்து, உங்க வீட்டுல இருந்து போன் பண்ணாங்க, உங்க அப்பா ஏதோ சீரியஸா இருக்காராமா, உங்க அப்பா ஏதோ உங்ககிட்ட முக்கியமா பேசணும்னு சொன்னாராமா அப்படின்னு சொல்ல நம்ம ஹீரோவுமே அவங்க அப்பாக்கு தான் ஏதோ ஆயிருச்சான்னு பயந்து போய் வீட்டுக்கு போய் போன் பண்ணி பார்த்தா அவங்க அம்மா போன் எடுத்து, கண்ணா நாளைக்கு தானே வீட்டுக்கு வர, மட்டன் செய்யட்டுமா சிக்கன் செய்யட்டுமான்னு கேட்க ஹீரோக்கு சரியான கோவம் வந்துருது. இது இப்ப ரொம்ப முக்கியமான அவங்க அம்மாவை திட்டி போனை வச்சிடறான். ஊரு பொதுமக்கள் ரொம்ப தூரம் போயிருவாங்க, எப்படி இவங்களை பிடிக்கிறதுன்னு முழிச்சுக்கிட்டு இருக்கான். அப்ப நம்ம ஹீரோயின் என்ன பண்ணுவானா, பைக் எடுத்துட்டு வந்து நம்ம ஹீரோவை கரெக்டா அங்க டிராப் பண்ணிடுவா. இப்ப அவங்களோட சேர்ந்து மறுபடியும் நடக்க ஆரம்பிக்கிறான். அங்க போனா ஒரு பெரிய மரம் இருக்கு. அந்த மரத்து முன்னாடி நிறைய மந்திரங்களா சொல்லிட்டு பகல் விடிஞ்ச உடனே கோடாரிய வச்சு அந்த மரத்தை அப்படியே வெட்ட ஆரம்பிக்கிறாங்க. இப்போ ஒரு வழி எப்படியோ அந்த மரத்தையும் வெட்டிடுறாங்க. அந்த மரத்தோட கிளையெல்லாம் வெட்டுறாங்க. அதுக்கப்புறம் அந்த மரத்தை கயிறை கட்டி மரக்கட்டைகளா வச்சு ரயில்வே ட்ராக் மாதிரி ஒன்னு உருவாக்கி வச்சிருப்பாங்க. இப்ப அதோட ஸ்டார்டிங் பாயிண்ட காட்டுறாங்க. ரோலர் கோஸ்டர் ரைடுக்கு போற மாதிரி ட்ராக்க போட்டு வச்சிருப்பாங்க. இப்ப என்ன பண்றாங்கன்னா, இப்ப எல்லா ஊர் மக்களும் சேர்ந்து அந்த மரத்தை ரோலர் கோஸ்டர் மாதிரி இருக்கிற அந்த ட்ராக்ல தள்ளி விட போறாங்க. இப்ப அந்த மரக்கட்டையும் விழுக போகுது. ஆனா நம்ம ஹீரோட கால்ல அந்த கட்டையில இருக்கிற ஒரு கயிறு மாட்டிக்குது. இவனுக்கு என்ன பண்றதுனே தெரியல. ஊர் பொதுமக்களை பார்த்து என்ன காப்பாத்துங்க காப்பாத்துங்கன்னு சொல்ல நம்ம சீனியர் என்ன சொல்றானா, டே வேற வழியே இல்ல, மரக்கட்டை மேல ஏறிக்கடா, நீ தப்பிக்கிறதுக்கு அது ஒண்ணுதான் வழி அப்படின்னு சொல்ல இப்ப நம்ம ஹீரோவுமே அந்த கட்டை மேல ஏறி உட்காந்துக்கிறான். சேஃப்டிக்காக அங்க இருக்கிற கைத்தையுமே இவன் வயித்தோட சேர்த்து கட்டிக்கிறான். இப்ப அந்த மரக்கட்டையும் கொஞ்சம் கொஞ்சமா நவர ஆரம்பிக்குது. இவனுக்கு பயத்துல வயித்த புளிய கரைக்க ஆரம்பிக்குது. இப்ப அந்த கட்டையுமே வந்துகிட்டு இருக்கு. நம்ம ஹீரோயினுமே இத பைனாகுலர்ல பாத்துக்கிட்டு இருப்பாங்க. இவனடா இங்க பண்ணிக்கிட்டு இருக்கான் அப்படின்னு முழிச்சுக்கிட்டு இருக்காங்க. இப்ப நம்ம ஹீரோவை காட்டுறாங்க. பாவம் அவனுக்கு தலையெல்லாம் கிருகிருன்னு வருது. ஆனா நம்ம ஹீரோ ஒரு வழியா எந்த காயம் இல்லாம தப்பிச்சிருவான். அந்த ஊர் பொதுமக்களுமே இவன் இந்த மாதிரி வந்ததை பயங்கரமா செலிப்ரேட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இங்க இருந்து கட் பண்ணா இப்ப நம்ம ஹீரோ அந்த கிராமத்துல இருந்து அவன் வீட்டுக்கு போக வேண்டிய நாள் வந்துருச்சு. நம்ம ஹீரோ வீட்டுக்கு போறதை நினைச்சு எல்லாருமே ரொம்ப வருத்தப்படுறாங்க. குறிப்பா சொல்ல போனா இத்தனை நாள் அவனை போட்டு அடிச்ச சீனியருமே கதறி கதறி அழுக ஆரம்பிக்கிறான். என் தம்பி மாதிரி என் கூடயே இருந்த, இப்ப என்னை விட்டு போறியேன்னு சீனியருமே பயங்கரமா அழ ஆரம்பிக்கிறான். அந்த கிளையுமே நம்ம ஹீரோக்காக அந்த பாம்பு சரக்கு கொடுக்குறா. இப்ப அந்த ட்ரெயினும் வருது. நம்ம ஹீரோமே ரொம்ப சோகமா அந்த ட்ரெயின்ல ஏறி போறான். அங்க ஒரு குட்டி பையன் இருக்கான். நம்ம ஹீரோவை பார்த்து பாய் பாய்ன்னு சொல்லிட்டு ட்ரெயின் கூடயே ஓடி வந்துகிட்டு இருக்கான். இப்ப நம்ம ஹீரோயினுமே ட்ரெயின் வர ஒரு பாதையில நின்னு நம்ம ஹீரோக்கு டாட்டா காட்டிட்டு இருக்காங்க. இப்ப நம்ம ஹீரோவுமே சிட்டிக்கு வந்துடுறான். இத்தனை நாளா கிராமத்துல இருந்துட்டு இப்ப டக்குன்னு சிட்டிக்கு வரான்ல, இங்க எல்லா மனுஷங்களுமே ரொம்ப பரபரப்பா இருக்காங்க. இப்ப நம்ம ஹீரோவுமே அவன் வீட்டுக்கு போறான். அவங்க அப்பா அம்மா சந்தோஷமா இருக்காங்க. இப்ப அவன் மூக்குக்கு ஏதோ ஸ்மெல் அடிக்குது. என்னடா மரம் ஸ்மெல் அடிக்குதுன்னு பார்த்தா மரத்தை வச்சு ஒருத்தங்க வீடு கட்டிக்கிட்டு இருப்பாங்க. ஹீரோட அம்மாவுமே ஹீரோட அப்பாவை பார்த்து அவன் வர்றதுக்கு ஏன் இவ்வளவு லேட் ஆகுது, நீங்க கொஞ்சம் வெளியே போய் பார்த்துட்டு வரீங்களா அப்படின்னு சொல்ல வெளியே பார்த்தா அந்த கிளவி கொடுத்த பாம்பு சரக்கு வெளியே வச்சுட்டு போயிருப்பான் நம்ம ஹீரோ. அதை பார்த்து நம்ம ஹீரோட அப்பா அம்மா பயந்து போயிடுறாங்க. நம்ம ஹீரோவுமே இப்போ இறைச்சலா இருக்கிற நகரத்தோட வாழ்க்கை வேணாம், அமைதியா இருக்கிற கிராமத்து வாழ்க்கை இருந்தா போதுன்னு இப்ப மறுபடியும் அந்த கிராமத்துக்கே போயிடுறான். இங்கே இந்த திரைப்படத்தை ரொம்ப சந்தோஷமா முடிக்கிறாங்க. கண்டிப்பா இந்த திரைப்படம் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த ஒரு வீடியோல வந்து உங்களை பாக்குறேன். பாய்.